இந்த தீப்பெட்டி தொழிலே இன்று அழிந்து போகக்கூடிய நிலையில் இருப்பதற்கு காரணம் இந்த பிளாஸ்டிக் லைட்டர்.
குறிப்பிட்ட ஒரு பூச்சி மருந்து அடிச்சு அங்கிருந்து நமக்கு இங்கே அனுப்புறாங்க. ஆனால் இங்கே வந்து வேற ஒரு இதை அடிக்கணும்னு சொல்லி சொல்லி ஃபியூமிகேஷனில் இப்போ பிரச்சனைனால அதை ஸ்டாப் ஆகிற மாதிரி.
இப்பொழுது தீப்பெட்டியினுடைய மூலப்பொருட்களான அட்டை, குச்சி, மெழுகு, குளோரட்டு போன்றவைகளெல்லாம் ஐந்து மடங்கு ஆறு மடங்காக உயர்த்தி அடக்கச் செலவு கூடிவிட்டது.
அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தீப்பெட்டி பிளாஸ்டிக் லைட்டரை தடை செய்திருக்கிறார்கள். இதை போல தமிழகத்திலும் பிளாஸ்டிக் லைட்டரை தடை செய்ய வேண்டும்.
தீப்பெட்டி தொழிலை பாதுகாக்கணும்னா மறுபடியும் அதிமுக ஆட்சி தான் வரணும்னு உறுதியோட இருக்காங்க கோவில்பட்டி தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள்.
முன்னாள் தமிழக முதல்வர் அவர்களும் இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான அண்ணன் எடப்பாடி அவர்கள் இதற்குண்டான செயல்பாடுகளை செய்ய வேண்டும். எங்களுக்கு இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் கடம்பூர் ராஜு அவர்கள் பல்வேறு வகையிலே உபகாரமாக இருந்து இந்த தொழிலை பாதுகாக்க எங்களுக்கு டெல்லிக்கெல்லாம் இருந்து மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் நேர்காணலை வைத்து அங்கே எங்களுக்கு சீரட் லைட்டுகளை விற்பதைக்கு தடை செய்ய வேண்டும், ஜிஎஸ்டி வரியை பதினெட்டு சதவீதத்திலிருந்து பன்னிரெண்டு சதவீதமாக குறைக்க வேண்டும் என்கின்ற பல்வேறு கோரிக்கைகளெல்லாம் வலியுறுத்தி அதை நிறைவேற்றி தந்திருக்கின்றார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி பகுதியில தீப்பெட்டி உற்பத்தி செய்யற தொழிற்சாலைகள் அதிகமா இருக்குது. இளைஞர்களும் பெண்களும் தீப்பெட்டி ஆபீஸுக்கு போறேன்னு காலையிலேயே கிளம்பி போயிடுவாங்க. அந்த பகுதியோட வேலை வாய்ப்பும் அதுவா தான் இருக்குது. ஒரு வருஷத்துல ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல அந்நிய செலாவணியும் எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல உள்நாட்டு வணிகமும் தீப்பெட்டி தொழில் மூலமா நடக்குது. லட்சக்கணக்கான மக்களோட வாழ்வாதாரமா இருக்கிற இந்த தீப்பெட்டி தொழிலை பாதுகாக்க இப்போது இருக்கும் திமுக ஆட்சியில எந்த முயற்சியும் செய்யாம விட்டுட்டாங்க.
தீப்பெட்டி தொழில் தொடங்கி சுமார் நூறு வருடங்களை கடந்துவிட்டது. இந்த தீப்பெட்டி தொழிலிலே சுமார் ஐந்து முதல் ஆறு லட்சம் பேர் வரை பணி செய்கிறார்கள். இதில் அதிகமாக பணி செய்யக்கூடியது பெண்கள். ஆனால் இந்த தீப்பெட்டி தொழிலே இன்று அழிந்து போகக்கூடிய நிலையில் இருப்பதற்கு காரணம் இந்த பிளாஸ்டிக் லைட்டர் சைனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. இதனால் சுமார் ஐந்து லட்சம் பணியாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
அதிமுக ஆட்சியில இருக்கும்போது தீப்பெட்டி தொழிலாளர்கள் நல வாரியம் அமைச்சு கொடுத்தாங்க. ஜிஎஸ்டி வரியை குறைக்க நடவடிக்கை எடுத்தாங்க. ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல கோவில்பட்டியில பொது பயன்பாட்டு மையம் அமைச்சு கொடுத்தாங்க. இப்படி எத்தனையோ திட்டங்களை தீப்பெட்டி தொழில் வளர்ச்சிக்காக அதிமுக ஆட்சியில செயல்படுத்தினாங்க. முதலமைச்சராய் இருந்த எடப்பாடி கே பழனிசாமிய நேரடியா சந்திச்சு குறைகளை சொல்லவும் தீர்க்கவும் எளிமையான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனா இப்போ சீன லைட்டர்கள் ஆதிக்கம் அதிகமா இருக்குதுன்னு பலமுறை திமுக அரசு கிட்ட கோரிக்கை வச்சும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல. கோவில்பட்டி அதிமுக தொகுதின்னு உள்ளூர் அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் கோவில்பட்டி மக்களுக்கு எந்த திட்டங்களையும் வரவிடுறது கிடையாது.
மறுபடியும் எடப்பாடியார் தலைமையிலான ஆட்சி அமைஞ்சாதான் தீப்பெட்டி தொழில் பாதுகாக்கப்படும், தீப்பெட்டி உற்பத்தியாளர்களுக்கும் தீப்பெட்டி தொழிலாளர்களுக்கும் நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோட இருக்காங்க கோவில்பட்டி மக்கள்.
குறிப்பாக அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தீப்பெட்டி பிளாஸ்டிக் லைட்டரை தடை செய்திருக்கிறார்கள். இதை போல தமிழகத்திலும் பிளாஸ்டிக் லைட்டரை தடை செய்ய வேண்டும்.
எங்களுக்கு வெ- வெள்ளைக்குச்சி வந்து பயங்கர தட்டுப்பாடாக இருக்கிறப்போ மிந்தி பெ- பெல்ஜியம், ஜெர்மனிலேருந்து மரங்களை இம்போர்ட் பண்ணி நாங்கள் தயாரிச்சுட்டு இருந்தோம், குச்சி தயாரிச்சுட்டு இருந்தோம். அப்போ அந்நேரம் வந்து பயங்கர கம்பெனியில் குச்சி தயாரிக்கிறதுக்கு வந்து லைசன்ஸ் வேணும்னு சொல்லி பயங்கர கெடுபிடி பண்ணாங்க. ஸோ அந்த டைம் எடப்பாடி ச எடப்பாடி ஆட்சி தான் இருந்துச்சு. அப்போ வந்து தீப்பெட்டி சம்ம சம்மந்தமான குச்சி தயாரிப்புக்கு வந்து சாமில் லைசன்ஸ் வேண்டான்னு எங்களுக்கு உத்தரவு போட்டு கொடுத்தது எடப்பாடி ஐயா தான். அஹ் இப்போ அகெயின் அந்த மாதிரி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இதில் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பூச்சி மருந்து அடித்து அங்கேருந்து நமக்கு இங்கே அனுப்புகிறாங்க. ஆனால் இங்கே வந்து வேற ஒரு இதை அடிக்கணும்னு சொல்லி சொல்லி ஃபியூமிகேஷனில் இப்போ பிரச்சனைனால அதை ஸ்டாப் ஆகிற மாதிரி அகெயின் அந்த பிரச்சனைகள் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் அது சம்மந்தமாகவும் நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம்.
சீன லைட்டர்களுடைய வரவு அதிகரிக்க விட்டது. காரணம், இப்பொழுது தீப்பெட்டியினுடைய மூலப்பொருட்களான அட்டை, குச்சி, மெழுகு, குளோரட்டு போன்றவைகளெல்லாம் ஐந்து மடங்கு ஆறு மடங்காக உயர்த்தி அடக்கச் செலவு கூடிவிட்டது. ஆனால் எங்களுக்கு மார்க்கெட்டில் போதிய விற்பனை விலை கிடைக்கவில்லை. அதிலும் சமீப காலமாக ஒரு ஐந்து வருடங்களாக தீப்பெட்டியுடைய விற்பனையை பாதிக்கின்ற அளவுக்கு சீனாவிலிருந்து லைட்டர்கள் அந்த மோகம் இந்தியாவிலும் வந்துவிட்டது. அந்த லைட்டர்களை வைத்துக்கொண்டு இங்கே தொழில் தொழிற்சாலையில் மாத்திரம் வேலை நடைபெறாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. காரணம், இருபது தீப்பெட்டி விற்பனையை ஒரு சிகரெட் லைட்டர் பாதிக்கும். அந்த அளவுக்கு அந்த சிகரெட் லைட்டருடைய விற்பனையின் காரணமாக தீப்பெட்டி தொழிற்சாலைகள் இன்றைக்கு பல்வேறு பகுதிகளிலே மூடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
அதைத் தொடர்ந்து இந்தியா முழுவதும் உள்ள எல்லா மாநிலங்களிலும் இந்த பிளாஸ்டிக் லைட்டரை தடை செய்தால் இந்த தமிழ்நாட்டில் குறிப்பாக கோவில்பட்டி, சிவகாசி, சாத்தூர், குடியாத்தம், தருமபுரி, தென்காசி மாவட்டங்களில் பணி செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு பணி வாய்ப்புகள் கிடைக்கும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.